மரியே வாழ்க. என்னுடைய பெயர் சூசை பிள்ளை. நான் வந்து கும்பகோணம் மறை மாவட்டம் ஆண்டிமடம் அருகிலே தென்னூர் என்ற கிராமம். நான் மரியாயின் சேனையின் கியூரியா தலைவராக இருந்து கொண்டு வருகிறேன். அன்னை மரியாள் வழியாக அநேக காரியங்களை பெற்றிருக்கிறேன். அது முழுமையாக வியாதிக்காரர்கள் துன்புறும் வேளையிலே அன்னை மரியாளை முழுமையாக நம்பி எந்த வியாதியாக இருந்தாலும் ஜெபிக்கும் பொழுது ஆண்டுடைய ஆவியினால சுகமாகப்பட்டு அநேக சகோதரி சகோதரிகள் குணமாயிருக்கிறார்கள். இன்பத்திலும் துன்பத்திலும் எல்லா நேரத்திலும் நான் அன்னையே முழுமையாக நம்பியிருக்கிறேன். அவரிடம் ஒரு தாயிடம் நாம் சொல்வது போல அன்னை மரியாளிடம் சொல்லும்போது அவர் தன் மனதிலே பரிந்து பேசி எல்லா இடர்பாடுகளிலிருந்தும் நெருக்கடியிலிருந்தும் நோயிலிருந்தும் விடுதலை பெற்று கொடுத்திருக்காங்க. இன்னும் சொல்லுவதற்கு நேரமில்லை. அன்னை மரியாவை முழுமையாக நம் சொந்த தாயை இடம் எம்மா சொல்லுமோ அதே போல சொல்லும்போது தன் மனதை பரிந்து பேசி நம் தேவைகளை நிறைவேற்றி தந்து வருகிறார். மரியே வாழ்க.